நான் கொடுக்கிற Preeza L E D T V two G B RAM sixteen G B internal ஸ்டோரேஜ்ல YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே ஒர்க் ஆகுற மாதிரி three D original three D வந்துட்டு இந்த மாதிரி கிளாரிட்டி இங்க பாத்துங்க. உங்களுக்கு கருப்பும் இந்த இடத்துல எந்த இடத்துல மிக்ஸ் ஆகவே ஆகாது, தெளிவா இருக்கணும். பிரீசான்னு இருந்தா ஹெச்டிஆர்னு இருந்தா அது பிரீசால மட்டும்தான் இருக்கணும். ஐபிஎஸ் பேனல் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க விரலை வச்சு தட்டி பாருங்க, ஐபிஎஸ்ஆ இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும் வந்துட்டு. தமிழ் ஃபோர் கே சாங்ஸ் அதே மாதிரி இந்த இடத்துல கேசர் மூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு சவுண்டு நீங்க வைக்கணும்னாலும் கூட வந்துட்டு அப்படியே வச்சுக்கலாம் வந்துட்டு. இது full H D one G B RAM eight G B internal storage பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குது. நம்ம டிவிலேயே நீங்க த்ரீ டி கிளாஸ் போட்டே பாத்துக்கலாம் வந்துட்டு. தமிழ்நாடு ஃபுல்லாமே இலவச டெலிவரியோட இல்யூஷன் சப்போர்ட். உங்க கண்ணுக்கு முன்னாடி ஸ்வாடு வர்ற மாதிரி தெரியும். அப்படி தெரியல அப்படின்னா இந்த டிவி ஃப்ரீ. நான் சொல்றதை பதிவு வேணாலும் பண்ணிக்கங்க வந்துட்டு, மாத்தி பேச மாட்டேன்.
இந்த மாதிரி உடஞ்சிருந்த டிவி வந்தா கூட ஐயாயிரம் ரூபாய் பணம் தராங்க.
முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வாங்கினா ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஹோம் தேட்டருமே ஃப்ரீயா கொடுக்குறோம். முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் ஹோம் தேட்டர் ஃப்ரீயா கொடுக்குறோம். நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் டிவி வாங்கினா டிவி யூனிட்டே ஃப்ரீயா கொடுக்குறோம். இவ்வளவு பெரிய ஐம்பத்தஞ்சு இன்ச்சு வீடியோ ரெக்கார்டிங்கோட இருக்கக்கூடிய டிவி வெறும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இவ்வளவு பெரிய ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவி வீடியோ கான்ஃபரன்ஸோட இருக்கிறது வெறும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்?
நம்ம சென்னையில வந்து டிவி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? தயவு செஞ்சு ரெண்டு நிமிஷம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க வந்துட்டு. என்னன்னு சொல்லி பாத்துக்கிட்டா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம வந்துட்டு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு இன்ச் எல்இடி டிவி வாங்கினா இந்த ஹோம் தியேட்டருமே ஃப்ரீயா கொடுக்குறோம். என்னன்னு சொல்லி பாத்துக்கிட்டா நான் கொடுக்குற Preeza L E D T V two G B RAM sixteen G B internal ஸ்டோரேஜ்ல YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே ஒர்க் ஆகுற மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன வாண்டுக்கு த்ரீ டி கிளாஸ் போட்டு பார்க்க டிவி இது three D original three D வந்துட்டு இது எல்லாமே இருக்குதான்னு வீட்டுல வந்து செக் பண்ணி பார்த்துட்டு பணம் கொடுக்கலாம். பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த home theatre delivery, installation, fitting எல்லாமே ஃப்ரீயா கொடுக்குறோம். அதை விட என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தா நம்ம சென்னைக்குள்ளார ஆறு மணி நேரத்துல ஃபாஸ்டாக் டெலிவரி பண்றோம். அப்படி எங்களால பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு பிராண்டடான ஸ்டெபிளைசருமே நான் ஃப்ரீயா கொடுக்குறேன். நான் வந்துட்டு இந்த ரெண்டு டிவில என்னன்னு சொல்லி பார்த்தா இது முப்பத்தி ரெண்டு inch one G B RAM eight G B internal storage ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆனா இது ஒரு கான்ஃபிகரேஷன் சொல்ல முடியுமாண்ணே?
இது வந்து பாத்தீங்கன்னா two G B RAM sixteen G B internal storage இது வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு அந்த ஹோம் தியேட்டர் ஃப்ரீயோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, நான் அடுத்து எத்தனை இன்ச்சஸ் நான் பார்க்க போறோம்?
ப்ரோ நம்ம வீட்ல வந்துட்டு முப்பத்தி ரெண்டு இன்ச் வேண்டாங்க, டீசெண்டா நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் மாட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்தா இந்த மாதிரி கிளாரிட்டி இங்க பாத்துங்க. உங்களுக்கு கருப்பும் இந்த இடத்துல எந்த இடத்துல மிக்ஸ் ஆகவே ஆகாது, தெளிவா இருக்கணும். பிரீசான்னு இருந்தா ஹெச்டிஆர்னு இருந்தா அது பிரீசால மட்டும்தான் இருக்கணும், அது எங்க கம்பெனில மட்டும்தான் இருக்கணும். இங்க பாருங்க, தட்னா பிளிங்க் ஆகுதா ப்ரோ? சொல்லுங்க ப்ரோ.
இல்ல இல்ல இல்லண்ணா.
அதே மாதிரி இங்க பாருங்க, எங்காச்சும் பிளிங்க் ஆகுதா வந்துட்டு. ஐபிஎஸ் பேனல் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க விரலை வச்சு தட்டி பாருங்க, ஐபிஎஸ்ஆ இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும் வந்துட்டு. இன்னைக்கு நார்மலா சைனா பஜார்ல கொடுக்குற டிவி வந்துட்டு வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த டிவில வந்துட்டு நம்ம போன்ல பேசினாவே டிவி ரன் ஆகும். இங்க பாருங்க, தமிழ் ஃபோர் கே சாங்ஸ்.
ஓ, ஃபோன்லேருந்தே கனெக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
நான் ரிமோட் இங்கே பாருங்க, ரிமோட் அங்கே இருக்குது சார், ரிமோட் இங்கே இருக்குது, இங்கே பாருங்க.
ஓகே
அதே மாதிரி இந்த இடத்துல கேசர் மூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு சவுண்டு நீங்கள் வைக்கணும்னாலும் கூட வந்துட்டு அப்படியே வச்சுக்கலாம் வந்துட்டு.
ஓகே ஓகேண்ணா.
இங்க இருங்க, இந்த மாதிரி வந்து கனெக்ட் ஆச்சுன்னா தான் அது ஒரிஜினல் பிரீஸா. அதே மாதிரி ஒரிஜினல் எல்இடி டிவி வந்துட்டு இந்த மாதிரி எங்கேயுமே கனெக்ட் ஆகாது. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆக்சுவல் இதுக்கு இதுக்கு என்ன வேரியேஷன் பார்த்தா இது full H D one G B RAM eight G B internal storage பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இது பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குது. இன்னைக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்க வீட்டுல இருக்கிற வாண்டுக்கு த்ரீ டிக்கு வெளியில தேட்டருக்கு போகணும்னு நினைக்கிறாங்களா, இனிமேல் போக வேண்டாம். நம்ம டிவிலேயே நீங்க த்ரீ டி கிளாஸ் போட்டே பாத்துக்கலாம் வந்துட்டு. தமிழ்நாடு ஃபுல்லாமே இலவச டெலிவரியோட வீட்டுக்கு போய் நான் சொன்ன மாதிரி செல்போன்ல இருந்து பேசின ரன் ஆகுதா இந்த டிவியோட ஸ்லிம்னஸ். அப்படியே கேமரா கட் பண்ணாம வாங்க ப்ரோ. பாருங்க, இதுதான் அந்த ஸ்லிம்னஸ்.
ஓகே ஓகே.
இங்க பாருங்க,
ஓ, இந்த ஃபோன் சைஸில் தான் இருக்கும்.
இந்த பேனலே வந்துட்டு அல்ட்ரா ஸ்லிம் பேனல் வந்துட்டு வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இதுக்கு அடுத்தது என்ன வருஷம்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச்சஸ்ல original four K two thousand one sixty. இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்தாங்க, டிவி மாட்டினாங்க, கேட்டா ஃபோர் கேன்னு சொன்னாங்க. அது எப்படி செக் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமா? வந்துட்டு தெரியவே தெரியாது. இங்க பாத்துக்கங்க, நீங்க இன்னைக்கு ஃபோர் கே மூவி போட்டா எதுல வேணாலும் ஓடும். ஆனா இந்த செட்டிங்ஸ்குள்ளார போய் இங்க இருக்க பாருங்க, இந்த செட்டிங்ஸ்குள்ளார போய் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா குவாலிட்டியில thousand seven twenty, thousand eighty, one forty four, two thousand one sixty இருந்தாதான் அது ஃபோர் கே. இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல வந்துட்டு என்ன கான்ஃபிகரேஷன் தெரியாம அவன் ஃபோர் கே ஸ்டிக்கரிங் ஒட்டி கொடுக்கலாம். இந்த இடத்துல ஃபோர் கேன்னு இருக்கும். நீங்க ஃபோர் கே டிவின்னு சொல்லி நம்ப கூடாது, அது ஃபோர் கேவே கிடையாது வந்துட்டு. இன்னைக்கு இந்த நம்ம கிட்ட இருக்கிறதுல ஃபோர் கேல ரெண்டு வேரியன்ட் இருக்கு. ஒன்னு பத்தொன்பதாயிரத்தி எட்நூறா வேரியன்ட், ஒன்னு இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறா வேரியன்ட். இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறா வேரியன்ட்ல one G B RAM, eight G B internal storage, processor நாலு கொடுக்குறாங்க. பிளஸ் இது வந்து த்ரீ டி இல்யூஷன் சப்போர்ட்டும் இருக்குது. வந்து த்ரீ டிங்கிறது கண்ணாடி போட்டாதான் தெரியுமா ப்ரோ அப்படின்னா கண்ணாடி நாங்க ஃப்ரீயாவே கொடுத்துருவோம். அது இல்லாம இல்யூஷன் சப்போர்ட், உங்க கண்ணுக்கு முன்னாடி ஸ்வாடு வர்ற மாதிரி தெரியும். அப்படி தெரியல அப்படின்னா இந்த டிவி ஃப்ரீ. நல்லா சொல்ற கேட்டுக்குங்க வந்துட்டு. நான் சொல்ற த்ரீ டி டிவில அந்த இல்யூஷன் சப்போர்ட் இல்ல அப்படின்னா டிவி ஃப்ரீயா கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்க, கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க வாங்க, அப்படியே கேமரா கட் பண்ணாம வாங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துல கருப்பு கலர் எப்படி இருக்கு சொல்லுங்க.
ம்
அதே மாதிரி இங்க இருக்கிற புல் எல்லாமே உங்களுக்கு எவ்வளவு அக்யூரேட்டா தெரியுது வந்துட்டு.
ஓகே.
ஓ, நம்ம வீட்டுல வந்துட்டு இருக்கிற இங்க பாருங்க, இந்த ஓனாவோட முடி பாருங்களேன்,
ம் பா பக்காவாக இருக்குண்ணா.
இங்க பாருங்க, இங்க நல்லா ஒண்ணு சொல்ற கேட்டுக்குங்க. நான் சொல்றதை பதிவு வேணாலும் பண்ணிக்கங்க வந்துட்டு, மாத்தி பேச மாட்டேன். இந்த டிவியில நான் சொன்ன இந்த ஸ்பெக்கோ இந்த கிளாரிட்டி இல்லை அப்படின்னா இந்த டிவி ஃப்ரீயாவே நம்ம வீட்டுல மாட்டி கொடுத்துறேன். ஒத்து ரூபா பணம் வேண்டாமா. இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு டிவி பிரீசாவோட பிளாக் டைமண்ட்ல த்ரீ பாயிண்ட் ஓ ஃபோர் கேல எடுத்தா இந்த கிளாரிட்டி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஃப்ரீ.
இருபத்தி நாலு வேண்டாம், முப்பத்தி நாலு வேண்டாம், நாற்பத்தி மூணு வேண்டாம், ஐம்பது இன்ச்சு நம்ம வீட்டில் கண்டிப்பா இருக்கணுங்க வந்துட்டு. அதுதான் இந்த டிவி. இவ்வளோ பெரிய டிவி இங்க பாத்துங்க, எவ்வளோ பெருசு, இவ்வளோ பெரிய டிவி சொன்னா நம்ப மாட்டீங்க. நம்மளோட ஜாஃபர் எக்ஸ்ப்ளோயருக்கு வேண்டி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தது ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரோட வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது. இது கம்மி ரேட்டா இருக்குது, மார்க்கெட்லயே நம்ப முடியாத ரேட்ல இருக்கு. ஆனா குவாலிட்டியில கை வச்சிருவாங்களா நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த இடத்துல நான் ஏதோ ஒரு இடத்துல க- உங்களோட குவாலிட்டியில நான் கை வச்சிருந்தேன்னா இந்த டிவி நான் ஃப்ரீயா கொடுக்குறேன். ஏன்னா இது original two thousand one sixty four K H D R ten plus. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பிளாக் டைமண்ட் பிரீசால எப்பயுமே ஏன் இந்த பிளாக் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னா இந்த பிளாக் வந்துட்டு மற்ற கம்பெனி மாதிரி கிரே ஷேட் எடுக்காது. அதனால தான் நம்ம பிரீசால Black Diamond two point two அப்படிங்கிற பேரே வந்துச்சு வந்துட்டு. இந்த டிவி வந்துட்டு original two thousand one sixty. இங்க பாருங்க, இந்த இடத்துல இருக்கிற முடி எந்த இடத்துலயுமே உங்களுக்கு சின்ன பிசுறோ கிளாரிட்டி சைடு அடிக்கிறதோ மணல் மணலாவோ மண் மண்ணாவோ எதுவுமே இருக்காது வந்துட்டு. இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஐம்பது இன்ச்சு டெலிவரி இன்சுலேஷன் ஃபிட்டிங்கோட நம்ம ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. தயவு செஞ்சு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இல்ல அதுக்கு மேல பிரம்மாண்டமா வேணும் அப்படின்னா இங்க இருக்கிற ஐம்பத்தஞ்சு இன்ச்சு, இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி வீடியோ கான்ஃபரன்ஸ் இங்க பாத்துக்கங்க, வீடியோ காலோட நம்மளோடதுல இருக்குது வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச்சு முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. Original four K two thousand one sixty H D R ten plus. இந்த இடத்துல பிளாக் பாருங்களேன், இங்க பாருங்க, இங்க பாருங்க, கண்ணு பாருங்க.
ஓகே, அப்படி ரியலிஸ்டிக்காக இருக்கும்.
இந்த இந்த மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன் நான், நம்ம க- மக்களுக்கு சொல்ற ஒரே விஷயம், பிரீசா அப்படின்னா எப்பயுமே சேலஞ்சா இருக்கும் வந்துட்டு. அதுல மறுபடியும் சொல்ற கேளுங்க, இந்த கிளாரிட்டி எது, இந்த கிளாரிட்டி நல்லா பாத்துக்குங்க மக்களே. இந்த கிளாரிட்டி நம்ம டிவியில உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இல்ல அப்படின்னா இந்த டிவி நான் ஃப்ரீயாவே கொடுக்குறேன்னா வந்துட்டு நெட்டு மட்டும் ஸ்பீடா இருந்துச்சுன்னா அட்டகாசத்தை போட வந்துட்டு நம்ம Preeza எல்இடி டிவி வந்துட்டு. மறுபடியும் சொல்றேன், இந்த டிவி வந்துட்டு ஐம்பத்தஞ்சு inch original four K two thousand one sixty H D R ten பிளஸோட இருக்குது. செல்போன்ல பேசினா டிவி ரன் ஆகும். மறுபடியும் சொல்லணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற வாண்டுக த்ரீ டி கிளாஸ் போட்டு உட்காந்தாலும் இந்த த்ரீ டி டிவி வந்து பக்காவா ஒர்க் ஆகும் வந்துட்டு. டக்குனு ஃபோன் எடுங்க, புக் பண்ணுங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்ஸ்டலேஷன் பண்ணதுக்கப்புறம் நீங்க பேமெண்ட் கொடுத்தா போதும். முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இது ஆடி மாசம் முடியிற வரைக்கும் மட்டும்தான். நம்ம பிரீசா எப்பயுமே ஒரு விஷயத்துக்கு தனித்துவமானது, அதுதான் நம்ம அறுபத்தஞ்சு இன்ச்சு. இந்த அறுபத்தஞ்சு இன்ச்சு மத்த எல்லாத்த விடமே ஹையஸ்ட். ஏன்னு சொல்லி பார்த்தா இது ஹெச்டிஆர் மட்டும் இல்லாம ஹெச்டிஆர் டென் பிளஸ்ஸுமே இருக்குது வந்துட்டு. இந்த டிவி நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, நம்மளோட ஜாஃபர் எக்ஸ்ப்ளோர் சேனலுக்கு வேண்டி வந்துட்டு வெறும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் கொடுத்துட்டு இருந்ததுல ஐயாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு வந்துட்டு. இதுல மறுபடியும் சொல்லணும்னா YouTube, Netflix, Amazon Prime, Hotstar டேய் எல்லாத்துலயுமே இருக்குது. இது என்னடா ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தா நாங்க கொடுக்கறது ஒரிஜினல் மாஸ்டர் ஓஎஸ் அப்படிங்கிறது வந்துட்டு. மாஸ்டர் ஓஎஸ் அப்படின்னா வெப் ஓஎஸ் வந்துட்டு. இது ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், அதே மாதிரி ஏசி எது வேணாலும் எல்ஜிக்கு சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட் இதுல கனெக்ட் பண்ணிட்டு நீ இதுல எவ்வளவு நேரம் துணி துவைச்சிருக்கோம், எவ்வளவு டெம்பரேச்சர் இருக்குது எல்லாமே பாத்துக்கலாம் வந்துட்டு. இப்போ சொன்னா நம்ப மாட்டீங்க, நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். இந்த ஷார்ப்னஸ்ல இருந்து பாருங்க எவ்வளவு அக்யூரேட்டா இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, இந்த இடத்துல இருக்கிற முடி பாருங்க.